வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம Thirukural ஓட தொண்ணூற்றி ஆறாவது அதிகாரத்தை ஆரம்பிக்க போகிறோம். இந்த அதிகாரத்தோட தலைப்பு குடிமை. சரி வாங்க இந்த அதிகாரத்தோட முதல் குறளை பார்க்கலாம். இல் பிறந்தார் கண் அல்லது இல்லை இயல்பாக செப்பமும் நாணும் ஒருங்கு. இன்னொரு தடவை, இல் பிறந்தார் கண் அல்லது இல்லை இயல்பாக செப்பமும் நாணும் ஒருங்கு. இதோட பொருள் என்னன்னா, செழுமையான வாழ்க்கையும் நாணமும், அதாவது வெட்கப்படக்கூடிய குணமும் ஒரு சேர உயர்குடியில பிறந்த மக்கள்கிட்ட மட்டும்தான் இயற்கையாகவே அமைஞ்சிருக்கும். அவங்கள இல்லாம பிறர் இடத்துல அது இருக்காதுன்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இதுல ஏன் உயர்குடி தாழ்ந்த குடி அப்படின்னு சொல்றாங்கன்னு பார்த்தா, அது ஒருத்தவங்களோட பிறப்பால அவங்க சொல்லலை. பணக்காரர்கள் ஏழைகள் இதுலயும் அவங்க சொல்லலை. உயர்குடியில பிறந்த மக்கள்னு எதை வச்சு சொல்றாங்கன்னா, சான்றோர்கள், அறிஞர்கள், இந்த மாதிரி நல்ல குணங்களை நல்ல தன்மைகளை தன்னிடத்துல வச்சிருக்கிறவங்கள மட்டும்தான் உயர்குடி மக்கள்னு சொல்லுவாங்க. இந்த அதிகாரத்தோட ரெண்டாவது குறள், ஒழுக்கமும் வாய்மையும் நாணும் இம்மூன்றும் இழுக்கார் குடி பிறந்தார். இன்னொரு தடவை, ஒழுக்கமும் வாய்மையும் நாணும் இம்மூன்றும் இழுக்கார் குடி பிறந்தார். இதோட பொருள் என்னன்னா, உயர்ந்த குடியில பிறந்தவர்கள் அவங்களுக்குன்னே இருக்கக்கூடிய ஒழுக்கம், உண்மையான குணம், அதே மாதிரி நாணம் என்று சொல்லப்படக்கூடிய வெட்கம், இது மூன்றுத்துல இருந்தும் கல்வி அறிவில்லைன்னாலும் கூட இயல்பாகவே உயர்குடியில பிறந்தவங்க அதுல இருந்து தவற மாட்டாங்கன்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட மூணாவது குறள், நகை ஈகை இன்சொல் இகழாமை நான்கும் வகை என்ப வாய்மை குடிக்கு. இன்னொரு தடவை, நகை ஈகை இன்சொல் இகழாமை நான்கும் வகை என்ப வாய்மை குடிக்கு. இதோட பொருள் என்னன்னா, உயர்குடி மக்கள்ல பிறந்தவர்களுக்கு உயர்குடியில பிறந்தவர்களுக்கு ஒரு வறியவர், அதாவது இல்லாதவர்கள் தம்மிடம் வந்து யாசகம் கேட்குறாங்க அப்படின்றப்போ முகத்துல ஒரு மலர்ச்சி இருக்கும். இயற்கையாகவே அவங்க முகத்துல ஒரு சிரிப்பு இருக்கும். அதே மாதிரி அவங்க கிட்ட என்ன இருக்கோ அதை அவங்க கொடுத்துருவாங்க. இது ரெண்டாவது. மூணாவது இன்சொல், இனிமையான சொற்களை உபயோகப்படுத்துது. நாலாவது இகழாமை, யாரையும் தாழ்ச்சியா கருதி பேச மாட்டாங்க. இந்த நான்குமே பெரியோர் உயர்குடியில பிறந்தவங்களோட சான்றுகள் இது நாலுன்னு சொல்லுவாங்க. இந்த அதிகாரத்தோட நாலாவது குறள், அடுக்கிய கோடி பெறினும் குடி பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். இன்னொரு தடவை, அடுக்கிய கோடி பெறினும் குடி பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். இதோட பொருள் என்னன்னா, உயர்ந்த குடியில பிறந்தவங்க நிறைய அவங்க கிட்ட பொருள்கள் இருந்தாலும் அதை நிறைய சேர்த்து வச்சிருந்தாலும் கோடிக்கணக்கான செல்வங்களை அவங்க கிட்ட வச்சிருந்தாலும் கூட ஒழுக்கத்துக்கு குறைவான செயல்களை என்னைக்குமே செய்ய மாட்டாங்க அப்படின்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட அஞ்சாவது குறள், வழங்குவது உள்வீழ்ந்த கண்ணும் பழங்குடி பண்பின் தலைப்பிரிதல் இன்று. இன்னொரு தடவை, வழங்குவது உள்வீழ்ந்த கண்ணும் பழங்குடி பண்பின் தலைப்பிரிதல் இன்று. இதோட பொருள் என்னன்னா, தொன்று தொட்டு, அதாவது ரொம்ப பழமையான காலத்திலிருந்தே உயர்குடியில பிறந்தவர்கள் அவங்களோட பண்பு என்னன்னு பார்த்தா மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுறது. அந்த பொருள் சின்னதாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப சிறிய காலத்துக்கு உதவும் தான் அப்படின்ற பொருளாக இருந்தாலும் சரி, தங்கிட்ட அந்த பொருள் கிடையாது அப்படின்ற நிலைமையாக இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு அது தேவை அப்படின்னு ஒருத்தவங்க அவங்க கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பொருளை எந்த நிலைமையிலும் கொடுத்து உதவுவாங்க. இந்த பண்பு பழமையான உயர்ந்த குடியில பிறந்த மக்கள்கள் கிட்ட இருக்கும்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட முதல் ஐந்து குறள் முடிஞ்சிருச்சு. அடுத்த அஞ்சு குறள்களை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.